தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிதம்பரம்பட்டி கிராமத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் அவர்கள் நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் நவநீதகிருஷ்ணன் ஏற்பாட்டில் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சமுதாய நலக்கூடத்தை ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி கல்வெட்டை திறந்து வைத்து பொதுமக்கள் இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் அதிமுக எம்ஜிஆர் இளைஞர் அணி மாவட்ட இணைச் செயலாளர் ஆசூர் காளிபாண்டியன், கிளைச் செயலாளர்கள் முத்துராமலிங்கம், வடக்கு மாடசாமி, மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணசாமி, அவைத்தலைவர் கனகராஜ், இளைஞர் பாசறை மாரியப்பன், ஒன்றிய விவசாய அணி கணேசன் உள்பட ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.